வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, மூல திரிகோண வீடுகள் என்னென்ன, கிரகங்களுடைய மூல திரிகோண வீடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம் இந்த பதிவில். மூல திரிகோண வீடுகள் அப்படிங்கிறது இப்போ நான் அட்டவணையில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கான விளக்கத்தை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல்ல மேஷத்தில் செவ்வாய், சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சிம்மத்தில், புதன் கன்னியில், சுக்கிரன் துலாத்தில், தனுசில் குரு பகவான், கும்பத்தில் சனி பகவான். இது வந்து இவங்களுடைய மூலத்திரிகோண வீடுகள், சரிங்களா? மேஷத்தில் அவருடைய ஆட்சி வீடு, ஆனால் மூலத்திரிகோண வலு அவர் அங்கே தான் பெறுறாரு செவ்வாய், சரியா? இப்போது கிரகங்களில் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் நம் அவங்களுடைய ஆட்சி வீடுகளில் தான் மூலத்திரிகோண வலு பெறுறாங்க. ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வீடு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சந்திரனுடைய ஆட்சி வீடு கடகம், ஆனால் அவருடைய உச்சம் வீடு ரிஷபம். எந்த இடத்துல உச்சம் பெறுறாரோ அந்த இடத்துல தான் அவர் மூலத்திரிகோண வலு பெறுறாரு. இது சந்திரனுக்கு மட்டும். புதனும் அவருடைய ஆட்சி வீட்டில் தான், ஆட்சி உச்சம் பெறக்கூடிய இடத்துல தான் மூலத்திரிகோண. இது நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ ஃபஸ்ட்டு மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அங்கே சே சூரியன் என்ன வலிமையில் இருப்பார், சனி என்ன வரும் வலிமை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பதிவில் பார்த்துட்டோம். இப்போது சூரியன் உச்சங்கிறது தெரியும், செவ்வாய் ஆட்சிங்கிறது தெரியும். ஆனால் எந்த இடத்துல அவர் வந்து மூலத்திரிகோண வலு பெறுறாரு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு டிகிரிலேருந்து பன்னெண்டு டிகிரி வரைக்குமே அவர் வந்து மூலத்திரிகோண வலு, அதுக்கப்புறம் ஆட்சி, சாதாரண ஆட்சி வலு. இப்போ ஆட்சி வலுக்கும் மூலத்திரிகோண வலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரிஷபத்தில் சந்திரன் மூலத்திரிகோண வலு பெறுறாரு சொல்லிட்டேன். மிதுனத்தில் புதன் ஆட்சி மட்டும்தான் அங்கே மூலத்திரிகோணம் யாரும் அடைய மாட்டாங்க. ஆனால் புதனுடைய ஆண் வீடு இது. ஆனால் புதன் வந்து கன்னியில் தான் மூலத்திரிகோண வலு பெறுறாரு. இதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். கடகத்தில் சந்திரனுடைய ஆட்சி வீடு மட்டும்தான் மூலத்திரிகோண வர பெறுறது ரிஷபம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். செவ்வாய் இங்கே வந்து நீசம், குரு வந்து உச்சம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும் மூலத்திரிகோண வீடுகள் என்னென்ன அப்படின்ட்டு. இப்போது மூலத்திரிகோண வீட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னேன் இல்லையா? கூடுதல் பலம் அப்படின்னு அர்த்தம். ஆட்சியை விட கூடுதலான பலம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சிம்மத்தில் சூரியன் ஆட்சி, மூலத்திரிகோண வலுவும் அங்கே தான் அடைகிறாரு. இவருடைய ஆண் வீடு, இவருக்கு ஒரே ஒரு வீடு அப்படிங்கிறத முதலே சொல்லிட்டேன். அதையும் நம்ம அடிப்படையாக படிக்கக்கூடியவங்க, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இப்போ சிம்மத்தை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அடுத்தது புதன் கன்னியில் உச்சம் சொல்லிட்டேன். ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண வலுவும் அவர் அங்கே தான் அடைகிறாரு. எந்த டிகிரி அப்படிங்கிறத பார்த்தோன்னா புதன் பதினாறு டிகிரிலேருந்து இருபது டிகிரியில் இருந்தாருன்னா ரொம்ப வலிமையாக உச்சம், அதை உச்சம் ஆனால் ஆட்சியை விட கூடுதலான பவர் பவரில் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியும் தெரிஞ்சுக்க முடியும் இந்த டிகிரியை வச்சு. இப்போ கன்னியில் புதன் மூலத்திரிகோண வலு உச்சம் பெறாரு அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுடைய ஆண் வீடு என்ன அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து துலாம். ஏன்னா ரிஷபம் வந்து பெண் வீடு, அங்கே சந்திரன் உச்சம். இங்கே மூலத்திரிகோண வலு துலாத்தில் தான் அவர் அடைகிறார். விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி மட்டும்தான், இவருடைய பெண் வீடு. அதனால் இங்கே வந்து செவ்வாய்க்கு ஆட்சி பவர் மட்டும்தான், சந்திரன் நீசம். தனுசுல குரு பகவான் மூலத்திரிகோண வலு பெறாரு. ஏன்னா விருச்சகம் நம்ம பெண் வீடு சொன்னோம்ல, அப்போ தனுசு வந்து ஆண் வீடு, அங்கே குரு பகவான் மூலத்திரிகோண வலு பெறாரு. மகரம் பெண் வீடு, இங்கே வந்து சனி பகவான் ஆட்சி மட்டும்தான். கும்பத்தில் சனி பகவான் மூலத்திரிகோண வலு பெறாரு. ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், கிரகங்கள் எல்லாமே ஆண் வீட்டில் தான் மூலத்திரிகோண வலு பெறுறாங்க. ஆட்சியை விட கூடுதலான பலம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அப்போது மகரத்தில் சனி இருக்கிறதுக்கும் கும்பத்தில் சனி இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. கூடுதல் பலமாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறணும். அடுத்தது மீனம். மீனத்தில் குரு பகவானுக்கு ஆட்சி மட்டும்தான். சரிங்களா? இங்கே மூலத்திரிகோண வலுலாம் யாரும் பெற மாட்டாங்க. இப்போ எல்லா கிரகங்களும் எங்கே மூலத்திரிகோண வலு பெறுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் அடிப்படையாக ஒருத்தவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்துக்கான பதிவை அடுத்தடுத்து தொடர்ந்து போடுறேன். உங்களுக்கு தேவையான சந்தேகங்களுக்கான விளக்கங்களை போடுற வகையில் இந்த வீடியோக்கள் நான் போடுறேன். உங்களுக்கான சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் புதிய பதிவில் சந்திக்கிறேன்.